எாமி வச்சு வாடியும் மகளும் உண்டு தம்பி பத்தம் திட்ட பஸ்ஸில் வெஞ்சாறமுடத்தி போகன் வந்து கேரளியான அப்போ ஸ்டாண்டிண்ட் ஆக வெள்ளை அடினா டிரைவரை நிறுத்தாது இங்கே பூண்டை மயில கொண்டு நத்தி இன்னும் ஞாயிட்டு நினைக்கிற வண்டி டிரைவர் கடக்கு வெள்ளை இடங்கே வண்டி நத்தான் பற்றியதே நிமிட்டு நம்ம வட்டம் இங்கே காணிக்கிற புதும்க்கு அந்த இத்தையும் கேட்டும் டிரைவருத்தி டோர் திறந்து வெளியிலோட்டி இறங்கி வந்து வண்டி அவங்க டோட்டிட்டு வெளியே இறங்கி வந்துட்டு எந்த தவறியா பிடிச்சள்ள ஒரு அடி ஆயிருக்கேன் சொல்லுது அப்போ எந்த மோள்காரி இறங்கி மோயே பிடிச்சி தள்ளையும் செய்து ഇതാണ് ഡ്രൈവർ ചെയ്തിരിക്കുന്നത് അപ്പം നമ്മൾ അത്രയും ആദ്യം പറഞ്ഞാൽ എന്താണ് ഈ ഇതുവരെ വേട്ട തനിക്കെന്തോ വട്ടമുണ്ടോ ഈ ഒരു ഒറ്റ കാര്യങ്ങൾ ഞാൻ ചോദിച്ചോ കാരണം ഒരു കാരണവശാലും ഡ്രൈവർ കെ എസ് ആർ ടി സാൻഡ് ബസ്സിലായാലും ഡ്രൈവർ വണ്ടി നിർത്തിയിട്ട് ഡ്രൈവർ സീറ്റിൽ നിന്ന് ഇറങ്ങാൻ പാടില്ല എന്നുള്ളൊരു നിയമം കൂടെ ഉണ്ട് അത് ലംഘിച്ചാണ് ഈ ഡ്രൈവർ ഇത്തരം ചെയ്തത് അങ്ങനെ എൻ്റെ ഭാഗത്ത് ഞാൻ ഇത്രയും ചെയ്തേ ഉള്ളൂ എന്തിനും വണ്ടി അവിടെ നിർത്തഞ്ഞു കൊണ്ടുവന്നേ ഇത്തരം ചോദിച്ചേ ചെയ്തോളൂ ഇതിനാണ് ഡ്രൈവറ് എന്നിട്ട് അപ്പോൾ മോളും കൂടി ചോദിച്ചാൽ മോളെ പിടിച്ചു തന്നെയും ചെയ്തു அவரு